ஹிட்டாச்சி ஹிட்டாச்சி ஏசி சத்யால வாங்குவோம் ராசி.
உங்கள் சத்யாவின் குளு குளு ஏசி ஆஃபரில் ரூபாய் 3900 மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததான் நம்ம என்ன news update பார்க்க போறோம் அப்படின்னா, இயக்குனர் சிவாவுடன் சேர்ந்து நான்காவது முறையா அஜித் அவர்கள் இணைஞ்சு பண்ணக்கூடிய படம் விஸ்வாசம். ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஜனவரி மாசமே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் இருந்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு தடை வந்தது. அதுக்கப்புறம் பிப்ரவரி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அப்போ ஒரு தடை வந்தது. மார்ச் 23ஆம் தேதி கண்டிப்பா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இருக்கும்போது இப்போ tamil cinema நடந்துட்டு இருக்க பிரச்சனை உங்களுக்கே தெரியும். ஸோ ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கனால ஸோ அதையுமே வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ எப்பப்பா மறுபடியும் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஸ்ட்ரைக்லாம் எப்போ முடிஞ்சு tamil cinema ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ சால்வ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். மேலும் இப்போ என்ன கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, சிவா அவர்கள் டி இமான் அவர்கள் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறாரு. ஸோ அதனால மியூசிக்ல கான்சன்ட்ரேட் பண்ணலாம், சீக்கிரமே எல்லா ட்ராக் மியூசிக்கும் எடுத்துடலாம், பிஜிஎம் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்லாம் முடிச்சிட்டோம்னா ஷூட்டிங் போகும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்றக்காண்டி அதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இதனை தொடர்ந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காராம். ஸோ ஏற்கனவே இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, தம்பி ராமையா அவர்கள் நடிக்கிறாரு, யோகி பாபு நடிக்கிறாரு, ரோபோ சங்கர் அவர்கள் நடிக்கிறாங்க. இதனை தொடர்ந்து இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துல யார் நடிக்க போறதா ஒரு தகவல் வெளியா இருக்கு அப்படின்னா, RK Suresh அவர்கள் நடிக்க போறாரா. இவர் ஏற்கனவே ஒரு நல்ல தயாரிப்பாளர், ஒரு நல்ல நடிகர், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தல ரசிகர் வேற சொல்லலாம். ஏன்னா அவர் Billa Pandi அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்துல ஒரு தல ஃபேனா தான் அவர் வலம் வந்துட்டு இருக்காரு. மேலும் அவர் இந்த படத்துல முக்கியமான ஒரு ரோல், அதுவும் வில்லன் ரோல் பண்ண போறாரு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இது அதிகாரப்பூர்வ தகவலா அப்படின்னா இனிமே தான் ப்ரொடக்ஷன் கம்பெனி இது கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லிட்டு, அடுத்ததா ஸோ அஜித் அவர்கள் வந்துட்டு ஒரு நல்ல பைக் ரேசர், அதுக்கப்புறம் கார் ரேசர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்துட்டு பைக் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சாருன்னா பா வேற லெவல் அவர் பண்ணுவார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனை தொடர்ந்து இப்போ தல அஜித் அவர்கள் எதுல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, துப்பாக்கி சுடுறதுல வந்துட்டு பயங்கர கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காராம். அதுக்கான கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்காராம். மேலும் அவர் வந்துட்டு தேசிய அளவிலான துப்பாக்கி சுடுதல், அதுக்கப்புறம் வந்துட்டு மாநில அளவிலான துப்பாக்கி சுடுதல் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இன்னொரு கொஸ்டின் என்ன எழுந்திருக்கு அப்படின்னா, ஒருவேளை விஸ்வாசம் படத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வந்து அதுக்கான துப்பாக்கி சுடுதல் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்திருக்கு. இல்ல உண்மைக்கே அவர் வந்துட்டு கார் ரேசர், பைக் ரேசர் மாதிரி துப்பாக்கி சுடுறதுலையும் பிராக்டிஸ் பண்ணி அவர் அதுல சாதனை புரிய போறாரா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ரெண்டுல எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, kalakkal cinema க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.